Welcome to Ball Katch. நான் உங்கள் பாரதி. அதாவது இன்றைக்கி நான் பேச வந்திருக்க விஷயம் வந்து ஸ்கிரிப்டடோ இல்லை ரொம்ப யோசித்து மூளையை பிசைஞ்சு அந்த மாதிரிலாம் பேசலாங்க. சிம்பிளான ஒரு விஷயந்தான். இப்போ ஒரு வாரமாக என் மண்டக்குள்ளே பயங்கரமாக ஓடிட்டே இருந்துச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்ஃப்ளூயன்சருக்கு ஒரு ஹராஸ் நடக்கிறது, ஒரு ஆக்டர்ஸ்க்கு ஒரு ஹராஸ் நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ரொம்ப நார்மல், இவங்கெல்லாம் பப்ளிக் ஃபிகர்ஸ் தானே, அது நார்மலாக இருந்தால் என்ன அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் என்னை சுற்றியுமே இப்படி இருந்தால் இப்படி தான் நடக்கும் அப்படின்லாம் பேசுகிறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அது என்ன ரெண்டு விஷயம் நடந்துச்சு ரீசெண்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து இன்ஸ்டாகிராமில் ரொம்ப ஃபேமஸ் 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கக்கூடிய மன்சி மஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃப்ளூயன்சர். அவங்க வந்து ஒரு ஃபேஷன் மாடலாகவும் ப்ளஸ் இன்ஃப்ளூயன்சராகவும் ஒரு குட்டி விளாகராகவும் இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு ரீசெண்டாக அவங்களோட அப்பார்ட்மெண்ட்ஸில் ஒரு இடத்துல கேமராவை ஸ்டாட்டிக்காக வச்சுட்டு ஒரு ரீலுக்காக எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ரீல் எடுக்க ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நேரத்தில் அந்த பக்கமாக ஒரு பையன் போகிறான். அந்த பையன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு ஸ்லீவ்லெஸ் மாதிரி போட்டிருக்காங்க. ஸ்லீவ்லெஸ் போட்டிருக்கணுன்னே அப்படியே கையை தொடுறான். அந்த பொண்ணு ஆனால் உண்மையிலே செம போல்டுங்க. கையை பிடிச்சி சப்புன்னு ஒரு அறை வச்சுச்சு. வச்சதுக்கப்புறம் தான் இதில் ஒரு சீரியஸான இஷ்யூவே இருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு அடித்ததோட விட்டுருக்கலாம். பட் ஆனால் அவங்க வீட்டுக்கு போய் சொல்லியிருக்கு. சொல்லும்போது அவங்க வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையன் கொஞ்சம் மென்டலி இல்லு, அதனால தான் இந்த விஷயங்கள்லாம் நடந்துருச்சு, அதுக்காக நாங்கள் மன்னிப்பு கேட்குறோம் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் அந்த பையன் பண்ண விஷயத்தை பார்க்குறப்ப அவன் மென்டலி இல் மாதிரிலாம் தெரில, ஏதோ இன்டென்ஷனலாக ஒரு விஷயம் பண்ணுவாங்களா அந்த மாதிரி தான் எனக்கே ஃபீல் ஆகுது. அப்போ அதை என்ன மென்டலி இல்லைன்ற ஒரு கார்டு, விக்டிம் கார்டு மாதிரி ஏதோ ஒன்று ப்ளே பண்ணி அவனை அந்த இடத்துல இருந்து தப்பிக்க வைக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பாக பட்டுச்சு. அந்த பொண்ணு அந்த இடத்துல பண்ணது, அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. இது நிறைய தமிழ் இன்ஃப்ளூயன்சர்ஸும் பார்த்துருப்பாங்க. ஆனால் இதை பற்றி ஏன் பேசலை அப்படின்றது தான் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இதை பற்றி நான் சொல்லணும்னு நினச்சேன், அதனால தான் இது. அப்புறம் இன்னொரு விஷயம் இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு. Manju Warrier இருக்காங்க இல்லையா, அவங்க திருவனந்தபுரத்தில் ஒரு திருமண மண்டபம் ஒன்று ஓப்பன் பண்ணியிருப்பாங்க போல், அதுக்கு போயிருந்திருக்காங்க. அதில் போகும்போது ஃபேன்ஸ் எல்லாம் கூடுறது ஓகே தான், ஏன்னா அவங்க ஒரு பப்ளிக் ஃபிகர், ஒரு பெரிய கூட்டம் பின்னாடி தொடருது அப்படின்றதெல்லாம் ஓகே தான். பட் ஆனால் அது எங்கே தப்பாகுதுன்னா, அவங்க செல்ஃபீஸும் எடுத்து கொடுக்குறாங்க. ரொம்பலாம் நிறைய பேர் பண்ணுவாங்க, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை தட்டி விடுறது அந்த மாதிரி செயல்கள்லாம் செஞ்சுருப்பாங்க. அதெல்லாம் இருந்தாலும் கூட இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நிறைய பேர்கிட்ட ஃபோன்ஸ் எல்லாம் வாங்கி செல்ஃபிலாம் எடுத்து கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா கேப்பில் கையை விட்டு அவங்களோட இடுப்பை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருந்துச்சு. என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு. பார்க்குற எனக்கே அந்த இடம் வந்து ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருக்குது. உங்களுக்கு அவங்க மேலே அட்மிரேஷன் இருக்கலாம், நீங்கள் அவங்கள ரொம்ப லவ் பண்ணலாம், எல்லாமே ஓகே தான். பட் ஆனால் ஒரு பொது இடத்துல என்னமோ நம்மளோட ஃப்ரெண்டுக்கிட்ட நடந்துக்கிற மாதிரி, ஃப்ரெண்டுக்கிட்ட கூட அப்படி நடந்துக்க கூடாது. பொது இடத்துல வச்சு அவங்க மேலே தப்பான இடத்துல கை வைக்கிறது அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதை வந்து ரொம்ப நார்மலாக அவங்க வந்து ஆக்ட்ரஸ் தானே, தெரியாமல் பட்டுருச்சு, ஃபேன்ஸ் வந்து தெரியாமல் உழுகுறாங்க, அப்படி எதுக்கு போய் உழுகுற, எதுக்கு போய் அப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கெல்லாம் தோணுச்சு. ஆக்சுவலாக லிட்ரலாக அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தோணுச்சு. இது ஆக்ட்ரஸுக்குன்னு மட்டுமே கிடையாது, ஆக்டர்ஸுக்கு கூட அவங்களுக்குன்னு ப்ரைவேட் ஸ்பேஸ் இருக்குது. அவங்களோட அவங்க ஃபேமிலியோட எங்கேயாவது வெளியே போகும்போது நம்ம பார்த்து அட்மையர் ஆகலாம். போய் அவங்க ஃபேமிலியவே ஒரு மாதிரி டென்ஷன் ஆக்கக்கூடாது, ஓட வைக்கக்கூடாது அந்த இடத்துல இருந்து. அவங்க என்ன திருடனா திருடிட்டு ஓடுற மாதிரி அவங்கள ரியாக்ட் பண்ண வச்சுருவாங்க கொஞ்ச நேரத்தில். அதெல்லாம் பார்க்கும்போது ஆக்வர்டாக இருக்கும். சரி, ஓகே, பாயிண்ட்டுக்கு வருவோம். பாயிண்ட்டுக்கு வருவோம்னு சொன்னது என்ன மேட்ருனா, ஒரு பொண்ணு அவங்களோட ட்ரெஸ்ஸை வச்சு அவங்க இப்படி ட்ரெஸ் பண்ணால் இப்படி தான் நடக்கும், இப்படி இருந்தாங்க இவங்க இப்படி பேசுனாங்கன்னா இப்படி தான் நடக்கும் அப்படின்ற மென்டாலிட்டியை எப்போ நம்ம மாற்றிக்கிறோமோ அப்போ தான் இந்த விஷயங்கள்லாம் மாறும். ஒரு பையனை வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, பொண்ணுக்கு வந்து அந்த ட்ரெஸ் இப்படி தான் போடணுன்றதை சொல்லி கொடுத்து வளங்க, அவங்க வந்து இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி வளங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. இப்போ இன் கேஸ் ஆஃப் நான் வந்து ஒரு பனியனோ இல்லை ட்ரௌசரோடையோ வெளியே போனால் கூட எந்த பொண்ணும் வந்து என்னை வந்து இப்படி தொட்டு பார்க்க போகிறது கிடையாது, ஒரு மாதிரி ஆக்வர்டாக என்னை பிடிக்க போகிறது கிடையாது. ஆனால் அது பையன் வரும்போது ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு நமக்கு தான் தெரிய மாட்டேங்குதோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே நிறைய ஃபீல் ஆயிருக்கு சில சமயங்களில். இதெல்லாம் நடக்க நடக்க என்ன ஆகுதுன்னா, நம்ம ஒரு பொண்ணுகிட்ட ரொம்ப ஜோவியலாக பேசினா கூட அது வந்து பார்க்குறவங்க கண்ணில் எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு மாதிரி நிறைய இடத்துல பயம்லாம் இருந்திருக்கு. அதுபோக நம்ம நின்று பேசுகிறப்பயுமே பார்க்குறவங்களுமே அப்படி தான் இருப்பாங்க, அப்படியே மேலேயும் கீழேயும் பார்த்துட்டே போவாங்க. என்ன ஒரு பையனும் பொண்ணும் ஃப்ரெண்டாகவே இருக்கக்கூடாதா, நார்மலாக பேசவே முடியாதா அப்படின்ற மாதிரி செம்ம கடுப்பாகும். சரி, ஓகே, எங்கேயோ போயிட்டேன், திரும்ப அங்கேயே வருவோம். ஒரு பொண்ணு அவங்க எப்படி ட்ரெஸ் பண்ணியிருந்தாலுமே நீ எவ்வளோ கண்ட்ரோல்டாக இருக்க அப்படின்றது தான் ஒரு பெரிய மேட்ரு. அந்த இடத்துல உனக்கு தெரிஞ்சவங்க அப்படி இருந்தால் நீ அப்படி ரியாக்ட் பண்ண மாட்ட. தெரியாத ஒருத்தங்கன்னோடனே நீ அப்படிலாம் ரியாக்ட் பண்ணுறதுல அது ரொம்ப மிஸ்பிஹேவபிளாக இருக்குது, நீ அப்படி பண்ண தேவையில்லை அப்படின்ற மாதிரிலாம் தோணும். என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர்கிட்ட நான் நார்மலாக பேசுகிறப்ப நம்ம பேசிகிட்டு இருப்போம் இல்லையா, டேய் இதெல்லாம் இப்படி பண்ணுறாங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு என்னை சுற்றி இருக்கவங்களுக்கும் இதே தான் தோணும், ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க. நம்ம மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வெளியே இருக்கிறது வீட்டுக்குள்ளே இருக்கிறதுன்றது வேற, ஒரு ஜோனுக்குள்ளே இருக்கிறதுன்றது. யாருனே தெரியாத ஒருத்தவங்க கிட்ட ஒரு ஹராஸ்மெண்ட்டாக ஒரு அத்துமீறலாக இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது வீடியோவில் பார்க்குறதுக்கே. நான் பொதுவாக வந்து ரொம்ப ரேண்டமான திங்ஸை தான் வீடியோ போடணும்னு நினச்சி தான் இந்த சேனலை ஸ்டார்ட்டே பண்ணேன். ஆனால் இந்த ஒரு வீடியோ பார்க்க பார்க்க என்ன ஆயிடுச்சுன்னா, ஓகே இதெல்லாம் பற்றி பேசலைன்னா எப்படி அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதனால தான் இந்த வீடியோ. ஓகே, ஆப்வியஸாக நிறைய பேருக்கு இவன் பெரிய மயிறு இதெல்லாம் பற்றி பேசுகிறான் அப்படின்னு தோணலாம். பட் யாராவது ஒரு ஆள் பேசணும், நான் பேசினதாக இருக்கட்டும். இந்த வீடியோவுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய கமெண்ட்ஸ் வச்சு தான் அடுத்து இந்த மாதிரி வீடியோஸ் நான் பண்ணலாமா வேணாமா அப்படின்ற முடிவுக்கே வருவேன். ஸோ இந்த ரெண்டு வீடியோவுமே நான் அங்கே போடுறேன், பாருங்கள். இதில் யார் மேலே தப்புன்றதை சொல்லுங்கள், என் ஒப்பீனியன் கரெக்டான்றதையும் சொல்லிடுங்க. பை.